ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான Meeshoல வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கண்டெய்னர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கிச்சனில் வைக்கிறதுக்கு ஒரே மாதிரி நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம எப்படி நம்ம அந்த இமேஜில் பார்த்தோமோ அதே மாதிரி ஒரிஜினலாக இருந்ததுங்க. குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் வாங்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிளாஸ் இல்லை, நல்லா ஒரு ஃபைபர் மாதிரி இருக்குது. நல்லா திக்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா திக்னஸ் அதிகமாக இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இது ஆஃபர் போக ஒன் எயிட்டி செவன் வந்தது. சூப்பராக நல்லா திக்னஸாக இருக்குது. மூடியுமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா நல்லா டைட்டாக இருக்குது. ஸோ நல்லா அழகாக இருக்கும் நம்ம கிச்சனுக்கு வைக்கிறதுக்கு ஒரே மாதிரியாக. நம்ம என்ன திங்ஸ் போட்டு வச்சானாலும் பாக்ஸ் எல்லாம் வரிசையாக ஒரே மாதிரி வச்சுருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்து தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம இது வாங்கலாம். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இது எல்லாமே திங்ஸ்லாம் போட்டு வச்சுட்டு கிச்சனில் வைக்கும்போது நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நல்ல ஒரு நீட் லுக் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதில் நம்ம தேவையான பொருள் போடும்போது இன்னமும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு போட்டும் காட்டுறேன். பார்க்குறதுக்கு வெளியே ஆனால் கிளாஸ் மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் நல்ல ஒரு திக்கான ஃபைபரு, பிளாஸ்டிக்கும் கிடையாது. ஸோ நல்லா திக்னஸாக இருக்குது பாக்ஸு. ஸோ கண்டிப்பாக நம்ம இது வாங்கலாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கிச்சனுக்கு. இந்த மாதிரி நம்ம கிராசரி ஐட்டம்லாம் எல்லாமே போட்டு வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீட் லுக்காக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள், நான் ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க நான் வாங்கிக்கலாம். நட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் நமக்கு பாக்ஸு. இப்போ பாருங்கள், நான் எல்லாமே திங்ஸ்லாம் போட்டு வச்சுட்டேன். நம்ம இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, டீ தூள், காஃபி தூள் வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி காஃபி பவுட்ரு, டீ தூள் எல்லாம் போட்டு வைக்கும்போது பார்க்குறதுக்கு பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட்டுங்க. Okay friends, bye.